ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிற? இன்னும் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, உலகத்திலே ரெண்டாவது அதிக வேல்யூ உள்ள கரன்சி பஹ்ரைனோட கரன்சியை பற்றி தான் இன்னும் பேச போகிறோம். உலகத்திலே முதல் வேல்யூ உள்ள கரன்சி குவைத்தோட தினார், ரெண்டாவது பஹ்ரைனோட தினார். அதாவது துபாயின்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும், பஹ்ரைன் சொன்னால் பஹ்ரைனா அது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. பஹ்ரைன் வந்து நாலு பக்கமும் கடல் சூழ்ந்தப்பட்டிருக்க ஒரு தீவு. அதாவது மேலே Kuwait, left side Saudi, right side ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், துபாய், ஷார்ஜா, அபுதாபி இந்த மாதிரி நாடுகளெல்லாம் இருக்குது. அதாவது ஆசியாவிலே மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிலே சிறிய நாடாகவும் இந்த பஹ்ரைன் இருக்குது. நம்ம இன்னைக்கு பஹ்ரைன் கரன்சியை பற்றி தான் என்ன பார்க்க போகிறோம். அதாவது Bahrain currency, பஹ்ரைனில் தினார்னு சொல்லுவாங்க. தினார், ஒரு தினார் நம்ம இந்திய மதிப்புப்படி, இந்திய நிலவரப்படி 220 ரூபா 16 பைசா. அதாவது ஒரு தினார் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா அன்னைக்கு ஒரு நேரம் பிரியாணி வாங்கி சாப்பிட்றலாம், ரெண்டு நேரம் டிஃபன் சாப்பிட்றலாம். அந்த அளவுக்கு வேல்யூ உள்ள மணியை பற்றி தான் நம்ம இன்னும் பார்க்க போகிறோம், விரிவாக பேச போகிறோம். அதாவது இப்போ Bahrain dinar அமெரிக்க டாலர் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா ஒரு தினார் அமெரிக்கன் $2.7, அதாவது 2.5 மடங்குக்கு அதிக அளவு வேல்யூ இருக்குது பஹ்ரைனோட தினார். இந்த அளவுக்கு வேல்யூ இருக்க காரணம் என்னென்னா, இங்கே இருக்க பொருளாதாரம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது அரபிக் கண்ட்ரி எல்லாமே பேஸ் இந்த கேஸ் அண்ட் ஆயிலை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அதே போல் இங்கேயும் அப்படி தான் இருக்குது. அதுபோல் இங்கே உலகத்திலே மிகப்பெரிய ஆயில் ரிஃபைனரி பஹ்ரைனில் மட்டும்தான் இருக்குது. அதே போல் பொருளாதாரம் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கனால தான் இங்கே இருக்க மணி இவ்வளோ தூரம் வேல்யூ இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா 1965க்கு முன்னால் இங்கே வந்து திரகம் தான் இருந்து பஹ்ரைனில். 1965ல் இவங்க கரன்சியை பிரிச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க தினார்னு சொல்லி பேரை வச்சுக்கிட்டாங்க. இப்போ வந்து ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், துபாய், ஷார்ஜா, அபுதாபி இங்கெல்லாம் வந்து திரகம் இருக்குது. அடுத்தது கத்தார், ஒமான், சவுதி இங்கே எல்லாம் ரியால் இருக்குது. குவைத்துலேயும் பஹ்ரைனில் மட்டும்தான் தினார் இருக்குது. இப்போ பஹ்ரைனில் தினாரை வந்து Bahrain dinar, அதை வந்து ஷார்ட்டாக பீடின்னு சொல்லுவாங்க. இப்போ இங்கே ஏதாவது ஒன்றுன்னா ஒரு பீடி கொடு, ரெண்டு பீடி கொடு அப்படி தான் சொல்லுவாங்க. இங்கே உள்ள கரன்சி வந்து 5 விதமாக இருக்குது. அதாவது 20 பீடி, 10 பீடி, 5 பீடி, 1 பீடி, ஆஃப் பீடி, அப்படி 5 விதமான கரன்சி இருக்குது. இப்போ பாருங்கள், இதுதான் பஹ்ரைனோட தினார். பார்த்தீங்கன்னா இது 20 தினார், இது 10 தினார், இது 5 தினார், இது ஒரு தினார், இது வந்து ஆஃப் தினார். இது 2 தினார், 2 ஆஃப் தினார் சேர்ந்தால் ஒரு 1 தினார். அதுபோல் பில்ஸும் 5 விதமான காயின்ஸ் இருக்குது. அதாவது நம்ம ஊரில் வந்து பைசான்னு சொல்லுவோம்ல, அது இவங்க வந்து பில்ஸுன்னு வச்சுருக்காங்க. அதாவது 100 fils, 50 fils, 25 fils, 10 fils, 5 fils. அதாவது இந்த 5 பில்ஸை வச்சு நீங்கள் எதுவுமே வாங்க முடியாது. 10 பில்ஸை வச்சு 2 10 பில்ஸு 20 பில்ஸை வச்சுன்னா இங்கே அந்த குப்பூஸ்ன்னு சொல்லுவாங்க, குப்பூஸ் கிடைக்கும். இல்லாமல் அதை தவிர வேறு எதுவுமே இங்கே 10 பில்ஸை வச்சு எதுவுமே வாங்க முடியாது. 25 பில்ஸு, 2 25 பில்ஸு சேர்த்தா ஏதாவது சாக்லேட் ஒன்று வாங்கலாம். மற்றபடி வேறு எல்லாத்துக்கும் நல்ல வேல்யூ இருக்குது. அதாவது இங்கே ஒரு ஒரு தினார் 1000 பில்ஸ், அதாவது 10 100 பில்ஸ் சேர்ந்தால் தான் ஒரு தினார். அவ்வளோ தூரம் இங்கே அதுக்குள்ள வேல்யூ இருக்கிறனால அவங்க அப்படி வச்சுருக்காங்க. நம்ம ரூபாயில் பைசா இருக்க போல் இங்கே வந்து பில்ஸ் வச்சுருக்காங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு தினாரும் எவ்வளோ எவ்வளோ வேல்யூன்னு சொல்லதை நம்ம விரிவாக பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் 20 பீடி. 20 பீடி இப்போ நம்ம ரூபாய்க்கு இது 4400 ரூபா வரும். அதாவது இது அந்த அளவு வேல்யூ இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் இங்கே உள்ள கிங்கோட ஃபோட்டோ இருக்கும். பேக்கில் வந்து கிராண்ட் மாஸ்க், அதாவது பெரிய உலகத்திலே பெரிய மாஸ்கில் இதுவும் ஒன்றுன்னு சொல்லப்படுது. அது இங்கே தான் இருக்குது, பஹ்ரைனில் இருக்குது. அதனால் அது பின்னாடி அதுக்குள்ள படத்தை கொடுத்துருக்காங்க. அதாவது இவ்வளோ அதிக வேல்யூ உள்ள மணியை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது பார்க்கணும். இது ஒரு 20 பீடி 20 தினார் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா பேச்சுலர் இங்கே ஒரு மாதம் உள்ள ரேஷன் அழகாக வாங்கிடலாம். ஒரு மாதம் உள்ள பட்ஜெட் அவங்க கிளியர் பண்ணிடலாம். 20 பீடி இருக்குன்னு நம்ம அசால்ட்டாக செலவு பண்ணோம்னா அதனால நமக்கு தான் லாஸு. அதனால் எப்போவுமே இந்த 20 பீடி வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். அதான் இங்கே முதல் 20 ரூபா பீடி. அடுத்தது பார்த்தீங்கன்னா 10 தினார், 10 பீடி. அதாவது இங்கேயும் முதல்ல கிங்கோட போட்டோ தான் இருக்கும். பின்னாடி இங்கே ஒரு பிரிட்ஜியோட படம் இருக்கும். அதாவது இங்கே உள்ள ஒரு பெரிய ஃபேமஸான பிரிட்ஜு, அந்த பிரிட்ஜியோட படத்தை கொடுத்துருக்காங்க. இந்த 10 தினாருக்கு வேல்யூ எப்படின்னு சொல்லி 2200 ரூபா வரும். அதாவது நேராக அதுலேருந்து போகுது. அது 20 பீடி 4400னா இது 10 தினாருக்கு வந்து 2200 ரூபா இதுக்கு வேல்யூ இருக்குது. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா 5 தினார், 5 பீடி. 5 பீடி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஒரு பழைய காலத்து கோட்டை இருக்குது. அந்த கோட்டைக்கு படம் போட்டிருப்பாங்க. ரெண்டாவது இங்கே ஆயில், அதாவது இங்கே பெரிய உலகத்திலே பெரிய ஆயில் ரிஃபைனரி இங்கே தான் இருக்குது. அதுக்குள்ள படத்தை இங்கே கொடுத்துருக்காங்க. இதை பார்த்துருங்க. இது 5 பீடி. இதுக்கு மதிப்பை நம்ம இந்திய ரூபாய் மதிப்பு பார்த்தோன்னா 1100 ரூபா வரும். இதுக்கு நம்ம இந்தியன் மணி மதிப்பு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா 1 பீடி. 1 பீடி இதுவும் இந்த ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஒரு பழைய கோட்டைகள் இருக்குது. அந்த கோட்டைக்கு படத்தை கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது இங்கே குதிரைக்கு படத்தை கொடுத்துருக்காங்க. இந்த 1 பீடிகளோட மதிப்பை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். 220 ரூபா நம்ம இந்தியன் ரூபாய்க்கு மதிப்பு வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆஃப் பீடி, அரை தினார். இங்கே அரை தினார்னா இங்கே முதல்ல அரைன்னு இங்கே போட்டிருப்பாங்க, அரை பீடின்னு சொல்லிட்டு. இங்கேயும் ஃப்ரண்டில் வந்து ஒரு கோட்டைக்கு படம் கொடுத்துருப்பாங்க. ரெண்டாவது இங்கே ஃபார்முலா கார் ரேஸ், அதாவது ஃபார்முலா 1 கார் ரேஸ் இங்கே வந்து ஃபேமஸாக நடக்கும் பஹ்ரைனில். அதுக்காக இவங்க அந்த பஹ்ரைன் கார் ரேஸுக்குள்ள படத்தை கொடுத்துருக்காங்க. இதில் ஆஃப் பிடி, அதாவது அரை தினார். இதில் 2 அரை தினார் சேர்ந்தால் தான் 1 பிடி. இதுக்கு மதிப்பு பார்த்தீங்கன்னா 110 ரூபா, 110 ரூபா வரும். இப்போ அடுத்தது பில்ஸை பார்த்தீங்கன்னாக்கி இது 100 பில்ஸ். இவ்வளோ 100 பில்ஸ். இதெல்லாம் ஐம்பொன்னில் செய்யணும்னு சொல்கிறாங்க. அதை பற்றி சரியாக தெரியல. ஐம்பொன்னில் ஆயிருக்கும். இப்போ பாருங்கள், 100 பில்ஸு. இது நம்ம ரூபாய்க்கு 20 ரூபா வரும். 20 22 ரூபாய்ட்ட வரும். இதை வச்சு நம்ம இங்கே ஒரு சாயை குடிக்கலாம், டீ குடிக்கலாம். அவ்வளோ தூரம் மதிப்பு இருக்குது, 20 ரூபா. அடுத்தது 50 பில்ஸு. இது 50 பில்ஸு. இது 2 50 பில்ஸு சேர்ந்தால் தான் அது 100 பில்ஸு. அடுத்தது இது 25 பில்ஸு.
இது 10 பில்ஸு, இது 5 பில்ஸ். இப்போ நம்ம இதுக்குள்ள வேல்யூ எல்லாம் நம்ம இப்போ பார்த்தோம். இப்போ வந்து பஹ்ரைனில் மொத்த பாப்புலேஷனை பார்த்தீங்கன்னா 1.65 அவ்வளோதான் இருக்குது, அவ்வளோ மில்லியன் தான் இருக்குது இங்கே. இருந்தாலும் இங்கே இவ்வளோ விசிட்டிங் எம்ப்ளாய்டு இவ்வளோ வர காரணம் என்னன்னா இங்கே இருக்க மணி வேல்யூ தான் காரணம். இங்கே பார்த்தீங்கன்னா 30-40 வருஷமாக இங்கே மணி இவ்வளோ வேல்யூ இருக்கிறதுனால விலைவாசி இங்கே வந்து ஓரளவு கண்ட்ரோலில் இருக்குது, விலைவாசி ஏறது கிடையாது. இப்போ அது 3-4 வருஷத்துக்கு முன்னே நீங்கள் இப்போ வாங்கினாலும் இப்போ ஒரு தினார் வச்சு இப்போ 2 கிலோ டொமேட்டோ இதெல்லாம் வாங்கினா அதே ரேட்டு தான் இப்போ வரும். முன்ன முன்ன கொஞ்சம் வந்தாலும் பெரிய அளவில் மாற்றம் இருக்காது. அந்த விலைவாசி மணி வேல்யூ இருக்கிறதுனால விலைவாசி இங்கே ஓரளவு கண்ட்ரோலில் இருக்குது. இப்போ ஒரு சாயா இருந்தனால அது போல் ஒரு ரூபா கொடுத்து டீ குடிச்சாலும் அதுதான் ஒரு 4 வருஷமாக அப்படியே கண்ட்ரோலில் தான் இருக்குது, நம்ம இது போல் இல்லை. அதுபோல் இங்கே 2 தினார் 100 பில்ஸ் உண்டுன்னு சொன்னாக்கி ஒரு கேஸ் குத்தி கேஸ் சிலிண்டர் எடுத்துடலாம். அதாவது நம்ம ரூபாய்க்கு 450 500 ரூபாய்க்குள்ளே வரும், அவ்வளோதான் வரும், அவ்வளோதான் வரும், நம்ம எடுத்துடலாம். அதுபோல் இங்கே வந்து பெட்ரோல் வந்து ஒரு 5 பீடி உண்டுன்னு சொன்னால் நம்ம வண்டியை ஃபுல் பண்ணிடலாம். அதான் இங்கே வந்து ஒரு எவ்வளோ அப்படிங்க ஒரு 500 பீடி உண்டுன்னு சொன்னால் நம்ம ரூபாய்க்கு 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே காசு அனுப்பலாம். அந்த அளவுக்கு வேல்யூ இருக்குது. இப்போ நம்ம Bahrain currency பற்றி இப்போ பார்த்தோம். இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுபோல் சப்ஸ்கிரைப், இதுவரை என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஆளெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ இனிதான் இன்னும் மேலும் மேலும் எனக்கு ஒரு புதிய புதிய நல்ல நல்ல வீடியோ பண்ணதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இதுவரைக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்த உங்களை எல்லாம் இருக்க நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்.